ஒண்ணுக்கு ஒன்று
ஒன்றுக்கு ஒன்றுன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டா?
அவ்வளோதான். அந்த பள்ளத்துக்குள்ளே யார் என்று பார்த்தோம், என் தங்கச்சி வள்ளி. அன்னையிலேருந்து என் தங்கச்சியை தூக்கிட்டு வந்து நவாப் அரிசியாக போட்டுட்டு நாங்கள் ரேஸ் அரிசியை தின்றுக்கிட்டு இருக்கோம். என்னத்தா வந்துட்டியா? கஞ்சிக்கு இல்லைன்னா போ, முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் போய் போய் சேரு. இது பேசாமல் டான்ஸ் போட்டிருக்கலாமே. அந்த பிள்ளைக்கு ஆஃப் டே லீவ் விட்டுருப்பேன். நல்லா இருக்கீங்க மேடம், நல்ல பர்ஃபார்மன்ஸ். உன்னை மைண்டில் வச்சுக்கிறேன், அடுத்த படத்தில் ஒன்று யூஸ் பண்ணுறேன். இன்னைக்கு என் தங்கச்சியை காட்டு கூட்டு போகணும். ஆனால் என் தோழியை காணாம்.
எவனோ தள்ளிக்கிட்டு போயிட்டானா?
என்னுடைய மனைவி, என் துணைவி ஜெயப்பிரியா. லேச வாச்சா செய்ய வரியா?
ஜெயப்பிரியாவையும் காணும், மிருதங்காரனையும் காணும்.
மிருதங்காரி எப்படி பழந்துட்டு வர்றேன் பாரு, அலுமாரி மாதிரி. ராசாத்தி என்ன தெரியலையா?
ஏ உன் குடும்பம் இங்கே குண்டியை தூக்கிருச்சு.
என்ன ஒரே ஆட்டாடா ஆஸ்திரேலியா கங்காரா? ஆ ஆ ஓடிடு ஓடிடு, அவ்வளோதான். ஒரு டைலாக்கே இங்கிட்டு போயிடணும். போயிட்டு போயிட்டு வா.
நீங்க நீங்க இறங்கி போய் அடிச்சிட்டீங்கன்னா மாமா.
கண்ணே, நந்தவனத்தை பார்த்தாயா?
ஏது மாமா?
பூரா மணிமுத்தோட கை ஒண்ணான்.
ஏது இதுவா? இது வரைஞ்சிட்டாலும் புழு புழுந்தே இருக்கும்.
ஆமா. ஏய், நம்ம காட்டினுடைய செக்யூரிட்டி அந்த ஆள் தான். என் தங்கச்சி அழைக்க வேண்டும்.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டும்.
ராசாத்தி என் உசுறு என்னதில்லை,
இப்படி ஒரு பாட்டு இல்லையே.
ராசாத்தி என் உசுறு என்னதில்லை, குண்டுக்குள்ள ஓ புள்ள ஏ ராசாத்தி கொஞ்சம் வெளியே வாத்தா ஓஞ்சித்திர தாங்க முடியலாத்தா.
டேய் டேய் டேய், பாட்டு தெரியுமாடா மோல?
இல்லை, நான் கூட இப்படி ஒரு பாட்டு இருக்கு போல் இருக்குன்னு நினைச்சு.
தங்கச்சி நிப்பாடுப்பா.
இந்த சபையில் வந்தாலே
குளியே இளங்குளிலே என் மனசுகள் வந்தால் என்ன,
கிளியே கிளியே சபையில் வந்தால் என்ன?
மகிழே பொன் மகிழே உன் மனச தந்தால் என்ன? ஆளாகி நாளுமாச்சு, அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கமாச்சு. போ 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 போ. தாளம்பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மகிழே பெண் மகிழே உன் மனச தந்தால் என்ன?
மனசு தந்தால் என்ன? உங்களை புரியாச்சு
ஆமாண்ணே.
கூவுன குயிலே தாவணி மயிலே புருஷ யாரடி, உன் புருஷ யாரடி? இதழ் தேடி முத்தம் கொஞ்சம் அவன் காமனா, மலர் தேடி மஞ்சம் போடும் அவன் மாமனா. பூவாலே பந்தல் இட்டு வெக்கத்தை ஓரங்கட்டு கட்டில் மேல் கப்பம் கட்ட வா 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 வா. தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமா. அதே மாதிரி ஆடுங்கண்ணே. தலைக்கு குளிக்கு கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா.
தழுக்கு குலுக்கு தனுக்கு நடிக்கிற தழுக்கு வெல். ஹலோ,
தழுக்கு குளிக்கு கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷே உனக்கு யாரு புள்ள? நாட்டுக்குள்ள ஆளே இல்ல காட்டுக்குள்ள தேடு புள்ள. ஐயா நீ எந்த ஊரு, ஓ மூஞ்சி வாழத்தாரு, சரியான தெண்ட சோறு.
வாயு
போ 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 போ. தாளம்பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும், வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என் மகிழே பெண் மயிலே உன் மனசை தந்தால் என்ன?
இரு சபையில் வந்தால் என்ன, ஒரு மயக்கம் தந்தால் என்ன,
கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மகிழே பெண் மகிழே உன் மனசை தந்தால் என்ன?
ஒரு மயக்கம் தந்தால் என்ன?
மங்களம் உண்டாகட்டும் ஜெயப்பிரியா.
ஹல் ஹல் ஹல்
அண்ணா வணக்கம். அண்ணா அழைத்ததிற்கு காரணம் என்னன்னா,
நூறு வயசுக்கு நல்லா நீ.
ஹல்.
நம்மள அப்பா காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
இங்காரு அப்பா காட்டுக்கு போச்சோன்னா இருக்கட்டும், என் கேள்விக்கு முத பதில சொல்லுங்க.
ஆ என்ன
அந்த ஏ ஆயா முடி, இந்த பிள்ளைக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு முது ஒரே மாதிரி இருந்ததுனால சரி.
ஐயோ அப்படியா தெரியுது.
இந்த அவன் பப்புன்னு போடலாமாடா, ரொம்ப நேரமா பேசுறான்டா.
ஏன் ஜெயப்பிரியா அப்படி தெரிய வாய்ப்பில்ல.
என்னதா
ஆத்தா மகள் அது கேட்க மாட்டாங்க.
தங்கச்சி
அப்பா எங்க போக சொன்னாரு?
அப்பா நல்லா நம்ம எல்லாத்தையும் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வர சொன்னார்.
இருங்க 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 அண்ணே, நீங்க சரியா சொல்லுவீங்க. அப்பா எங்கம்மா போக சொன்னாரு?
இது இந்த இது இந்த இதெல்லாம்
எது? இங்கிட்டு இங்கிட்டு இந்த பிள்ளைய கேளு.
நந்தவனத்துக்கு போக சொன்னாரு.
அங்கே போய் என்ன பண்ண சொன்னாரு?
அங்கே விதத்தினுக்கு தினைக்கு பறவை வருமா, பறவைய விரட்டி காவல் செய்யுமா என்று சொன்னாரு.
எந்த ஊர்லயாவது எந்த ஊர்லயாவது அண்ணன் காவலுக்கு போறவன் இப்படி வருவாங்களா?
எந்த ஊர்லயாவது வள்ளி இப்படி வருமா, சடங்கு சுத்துறோம் போல மாதிரி.
வாய மூடுன்ட்டேன்.
அப்ப நீ மட்டும் நீ என்ன சொல்ற?
எங்க தெரிஞ்சு போச்சு அடியே?
யாருக்கு சடங்கு சுத்த போறாங்க?
எகுத்து எகுத்து பேசிக்கிருக்க
யாரு?
உன்னைய தூக்கி வளர்த்த தரத்திரையும் பிடிச்ச சக்காலத்தி வாங்கிட்டு போடி.
ரெண்டு பேரும் யாருக்கு சடங்கு சுத்த போறீங்க? அதை சொல்லுங்க.
போடி முதல்ல.
தங்கச்சி எனக்கு அது நாத்துனா, உனக்கு நாத்துனா
ஏ எகுத்து எகுத்து பேசிக்கிருக்க நீ தங்கச்சிய. இந்த பிள்ளையா?
அண்ணி அண்ணி அண்ணி
அது எப்படி எனக்கு இந்த பிள்ளை நாத்துனா?
கல்யாணம் பண்ணி இவளை நான் ஏத்துனா அவன் நாத்துனா.
ஏய் மைக் எடுத்துக்கிட்டு மண்டையை உடச்சு முடியும் உடச்சு.
அண்ணின்னு கூப்பிட சொல்லியா? யோ, உன் தங்கச்சி அண்ணின்னு கூப்பிட சொல்லியா?
நல்லா வாயில வந்துடும்.
ஏ சும்மா இருங்க ரெண்டு பேரும் முதல்ல.
சும்மா இரு.
நான் கல்யாணம் பண்ணாம இங்க இருக்கையில உங்களுக்கு கல்யாணம் நடந்துருமா?
ஏன் காசை வெட்டி போடுவியா?
நான் செய்வன வச்சிருவேனே, நான் செய்வன வச்சிருவேனே, நான் வச்சிருவேனே.
அப்படி உங்களுக்கு கல்யாணம் நடத்த விட்டுருவேனா? ஏய் வாடி இங்கிட்டு வா.
உங்களை தள்ளி விட்டு நான் இங்க தள்ளிக்கிட்டு போயிருவேன்.
ஏய் இங்கிட்டு வாடி.
ஆனா ரெண்டு பேரும் உடம்பு ஒரே மாதிரி இருக்கு. ஏன் எதுவும் இழந்த வடை சாப்பிடுவீங்களா?
இது பூனையோட சாப்பிடுவோம்.
அண்ணே அண்ணே நான் தங்கச்சி, இந்த புள்ளதான் உங்களுக்கு.
ரெண்டு பேரும் அரை அரை டன்னு இருப்பிய உலகத்தா.
சார் என்ன புள்ள எங்கடி சுத்தி போக சொல்ற?
அம்மா காலைல வீட்டுல போய் சுத்தி போடணுமா? இல்ல மொத்தமா
எதை சுத்தி போடாத, கேரட்டு சீக்கிரம் மிஷின் இருக்குவாரு.
திரும்பி பாருங்கள். திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பெயிண்ட் கொஞ்சம் கத்தாமத்தே இருக்கு.
அப்பா சொன்ன மாதிரி நம்மளாம் பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ரெண்டு வருஷம்
ஏமா நான் ஆஹா
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மரங்கொத்தி பறவைகள் டக் டக் என்று ஓசையிடுவதும்.
ஏத்தா நீ சொன்ன பறவையெல்லாம் எங்கன இருக்கு?
இதுக்கு வேற பின் மியூசிக்.
அங்க வந்து
எங்கன இருக்கு?
அண்ணா அங்க பாருங்க, பறந்துகிட்டு இருக்கேன்.
கடுப்புல வந்துருவாங்க.
அருவிகள் ஓடுவதும் மலை குன்றுகள் அமர்ந்திருப்பதும் எப்படி இருக்கிற மலை குன்றுகள்.
மலை குண்டு
இது மலையா?
வாய மூடி
மலை குண்டு
ஐயன் பாரு வா.
மலையை மறைச்சு கட்டி வச்சிருக்காப்ல.
ஏத்தா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாடகை கட்டிட்டு உட்காந்துருக்கானப்பா சம்சா ஓடுறேன்.
மாமா.
கண்ணை கெடுத்து விட்டானே சண்டால பாவி.
ஐயோ கண்ணை குத்தி விட்டாரு.
அந்த பிள்ளை கண்ணுல குத்துறீங்களே என்ன
என்ன என்ன சொல்ல? உனக்கு
பொத்து.
என்னது
உனக்கு இது அக்காவா? அக்கா கண்ணை பொத்து விட்டியா?
ஏ ஒரு தங்கச்சி அவள கண்ணு கலங்குதே.
அம்மா வை அம்மா மைய அழிஞ்சிருச்சா?
ஆத்தி
இல்ல இல்ல
கண்ணுல குத்தி விட்டது வருத்தமால மைய அழிஞ்சிச்சாவான்.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா.
நடத்துங்கப்பா உங்க நாடகத்தை.
வேணுமா வாய மூடுங்க.
ஏ சொன்னா ஆ இருக்கு.
ஏய் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, உண்டு உண்டு. சரி எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கான், கூடாம கூடி இருக்கா. சீக்காத அண்ணே, அமிர்தத்துக்கு சமம். அதெல்லாம் கிடைக்க கொடுத்து வைக்கணும், இனிமேலாம் கிடைக்காது.
என் தங்கச்சி ராசாத்தி,
அண்ணே பறவையெல்லாம் விரட்டணும்னா அப்
ஐயோ கண்ணு
நீ வள்ளியா இருந்தாலும் உன்னை அண்ணே ராசாத்தி மாதிரி வளர்க்குறேன்.
அண்ணே ஆமாண்ணே, அடிக்கடி என்னைய கேள்வி கேட்கறத எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இங்கே இருக்கிற ஒரு பத்து இருபது இளவட்டம் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க. இவங்க இவங்க அப்பயே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு அஞ்சு பேர் மெசேஜ் அனுப்பிட்டாங்க.
ஏண்ணே
என்ன
என்ன அப்படி அனுப்புனாங்க?
வள்ளி கம்மங்காடு ராசாத்தி மேடையில் ஆடணுமா, கை தட்டலாம் உறவுகளே.
அண்ணே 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 அண்ணே
எங்கே
ஆட வேண்டாமா?
ராசாத்தி ஆடலைன்னா மணிக்குட்டோடு உங்கள் கையை ஒடிச்சே விடுவேன். தங்கச்சினே நான் பார்க்க மாட்டேன், நான் ஒரு கிரிமினல் தான். ஆடணும்.
கிருமியா?
புதுக்கோட்டையில வேற பப்புனே கிடைக்கலையே அந்த ஊருக்கு.
ஏன் பழைய கோட்டையில் போய் பாருமே.
வாய மூடுனே முதல்ல. எகித்துக்கிட்டு நந்தவனை முடிகிற வரைக்கும் பேசக்கூடாது.
அட என்ன
நான் என்ன பண்ற, மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களோ? கொஞ்சமாவது நகைச்சுவை பண்ணு.
நகைச்சுவை இங்கே ஒன்றும் பருப்பு வேகாத உலைய.
உங்க அண்ணனுக்கு என்ன கீரி பூச்சி கடிக்குதா?
அண்ணே கடனே வேகலைண்ணா.
அம்மா
ஐயா இதில் இதை தொண்டையை
ஆ
உங்க அண்ணனுக்கு கீரி பூச்சி கடிக்குதோ?
சார் போய்
சரி, எல்லாரும் சேராம சேர்ந்துருக்கான். அண்ணே ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
ஆமா, நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
என்ன விளையாட்டு விளையாடலாம்? ஏறுங்க இருப்பா, அந்த புள்ள முதல் சொல்லிட்டு அடுத்துக்கிறது நீ
ஓடி போய் அங்கிட்டு இருந்து
நோ நோ நோ, பேசாம எல்லாம் சேர்ந்து அப்பா அம்மா நாட்டில் ஆடுவோம்.
நீ சொல்லடி தங்கம். அப்பா அம்மா விளையாட்டு.
நீங்க அப்பா, நான் அம்மா, அவங்க புள்ள.
என்ன வாய பொழக்குது? அப்பா நல்ல வேலைக்கு நான் பிள்ளையாவே இருக்கேன்.
ஆனா தொட்டி பிஞ்சு போயிருமே.
ஏய்
இரும்புல வெல்டிங் வச்சுக்கிருவான்.
வாங்கனே முதல்ல இந்த விளையாட்டு.
சிமெண்ட் சிமெண்ட் தொட்டியை கட்டி அம்மாவை தொமக்கட்டி தண்ணிக்குள்ள போட்டுருவோம்.
இன்னொரு விளையாட்டு விளையாடுவோம்.
அது என்ன லட்டு? ஐயோ அட்டை.
நம்ம ஓடி போய் அங்கிட்டு போய் ஆளுக்கு ஒரு செங்கல் எடுத்துட்டு எரியுமா?
யார் மேல
அண்ணே நான் தயார்னே.
நான் ஒரே ஏரியில கொண்டு பார்த்து போய்
யார் மேலம்மா?
நான் ஒரே ஒரு ஒரே ஒரு எரி பொட்டுக்குள்ளே வச்சே தெரிஞ்சிருவேன். சரி, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சாரி.
உனக்கு எப்படி உனக்கு எப்படி இருக்கு மனசுக்கு?
எங்க
ஆனந்தமா இருக்கு.
அண்ணே உங்களுக்கு எப்படி இருக்கு சந்தோஷமா?
எனக்கு லேசா
எங்க ரெண்டு பேரும் மக்கள் அப்படி எரிச்சலா இருக்குமே.
நாடகம்.
லேசா எரிச்சலாத்தான் இருக்கு. நேற்று எங்க அம்பு கூட்டு முடிய எடுத்தேன்.
கரும்பு முடிச்ச ஐத்தானே. நான் என்ன சொல்லிக்கிறேன், நீ என்ன சொல்லிக்க?
நான் உண்மையை சொன்னேன்.
சேர்ந்து ஆடி பாடி விளையாடணுங்கிற ஒரு ஆசை மனசுல வந்துருச்சு.
எங்கே ஒரு குத்தாட்டம் போடுத்தான்.
எப் வள்ளி எந்திரியா குத்தாடம் போடுவாங்களா?
சரி வேணாம்
அப்ப நீ நீ என்ன பெரிய பரதநாட்டியம் ஆட போற?
ஏன்னா
இந்த இப்படி இப்படி ஆடுவேன். அத்தி காங்கிரீட் மிஷின்லயே அடிச்சு விட்டாத்தா.
போய் தொலை போதாங்க.
எதுலடா அடிச்சேன்? அதுலயே தானே, அதுலயே தான்.
இந்தப்பா அண்ணே ராதாகிருஷ்ணன் அண்ணே, நீ மைக்க கொஞ்சம் தள்ளி வை. உன்னை நம்பி ஒரு உள்ள நிக்க முடியல, போயிருங்கிட்டு.
இல்லை தண்ணி ஒன்னே அடிக்க மாட்டேன் அண்ணே.
என்னை அடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்னை அடிச்சுனா உன் மண்டையை பிறந்துட மாட்டேன்.
ஓடி போயிரு, பக்கத்துல வேணாம் போ.
அதான் அடிக்கும்போது மொழி டங்குன்னு அடிச்சு எதுவும் கல்லு கல்லு
சரி நில்லுங்கிட்டு வாப்ல, நான் பாடவா வேணாம் பாப்ல.
நீங்க பாடுங்க, நான் இது சொந்த
ஏ இது நந்தவனமா என்னப்பா?
நந்த வனத்தில் ஒரு ஆண்டி
ஐயோ எல்லாரும் சேருங்க இதுலயாச்சும்.
அடுத்தா
ஏலேலம் குயிலே இளமன வெயிலே.
சம்பு சக்கர சரப்பு சாப்பிடு சம்பு சாப்பிடு சரப்பு சரப்பு.
ஏப்பா இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
சரி சரி உணர்ச்சி வசப்பட்டேன்
அவங்க தானே வாசிக்க வந்திருக்காங்க. வேணா நீ இந்த பாட்டை கெடுத்துட்ட.
ஹலோ ஹலோ ஹலோ.
அண்ணே, கொஞ்சம் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டேன்.
சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே. மாப்பிள்ளை கையால மாலை தானே வாங்கு மன்மதன் போட்டானே மல்லிகை பூவாலந்தா.
சிவி தினக்கெடுத்து புவ முடிஞ்சு வந்த புது பொண்ணே
சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது ஆ மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே
மாமனிதானே.
தேரிலேறித்தா மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம். தேடி
பாம்பு டான்ஸ், ஸ்னேக் டான்ஸ்.
தேரிலேறித்தா மாமா மாமா தேவள்
தேவலோகம் தான் பாப்போம்.
தேடி பார்க்கலாம் வாமா வாமா தேவ ரகசியம் காப்போம்.
வாமா வாமா
போட்டி போட்டுதான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. சோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான்.
உத்தரவுதான்.
ஏறினா இறங்காது எதுவும் தெரியாது. ஓய் சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பாக்கிறேன் கணக்கு. மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பாக்கிறேன் கணக்கு. தூண்டி போட்டுதான் என்ன இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு, சேர்ந்து படுத்ததா பேசி முடிக்க வெளுத்து போகுமே கிழக்கு. மொத்தத்தில அத்தனையும் அள்ளி எடுப்பே, மத்ததெல்லாம் அப்புறமா சொல்லி கொடுப்பே. கூடுனா பிரியாது மவுசுதான் குறையாது. ஓய் சிவிச்சினு
வீச்சினு கெடுத்து புவ முடிஞ்சு வந்த
புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நான் தானே, மாமே நான் தானே, ஓ மாமே நான் தானே.
மாமேனி தானே.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். ஆ, நீ வச்ச ஆளா நானு? உன் சௌரியத்துக்கு வசனம் பேசுற, உன் சௌரியத்துக்கு பாட்டு பாடுற.
ஏறு, நான் அப்படித்தான் பாடுவேன்.
நான் இடத்துக்கு தலைவி, நான் சொல்றதை கேட்டு என்ன இல்லையா?
நீ தலைவியா தலைவியா இருந்தாலும் நீ மூணாவது ஆளு தான் வெளியே வர
உள்ள பாடி முதல்ல. என்னடி
ஏமா யாரு நீ தலைவி?
முடியும்.
யாரு அண்ணன் பேச்ச கேட்கறது இல்லையா?
நீங்க வாய மூடுங்கண்ணே, பேசாம
பேசுறேன்.
நீ பேசுது.
இருங்கண்ணே, பேசாம
நான் வீரத்தேவன், அவன் கிள்ளி வளவேன்.
ஆ
வாய்.
இவன் சேங்க மாறேன், அவன் சோங்க மாறேன்,
நான் சொல்றது நீங்க கேளுனே.
ஏய் ஏய்,
குருதி கண்ணே.
அப்பா என்னையத்தான் காவலுக்கு அனுப்பியிருக்காரு.
அப்ப எங்கடா சேனை கண்ணே?
அது இல்லாதவன் எல்லாம்
அவன் வேன்ல இடம் இல்லாம ஓடியாந்துக்கிட்டு இருக்கான்டா. இருடா. வள்ளி ஆடணும், நான் விடவே மாட்டேன்.
நான் சொல்றது நீ கேளுனே.
சொக்கம்பட்டி வந்து எனக்கு.